ஹலோ நண்பர்களே, வணக்கம். நம்ம வாழ்க்கையில் நம்மளை காயப்படுத்தினவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க மேலே கோபம் இருக்கும், வெறுப்பும் இருக்கும். அவங்கள நான் மன்னிக்கவே மாட்டேன்னு நம்ம மனசு சொல்லும். ஆனால் மன்னிப்புக்கு ஒரு லிமிட் இருக்கா? ஒருத்தர் நம்மளை எத்தனை முறை தப்பு செஞ்சாலும் மன்னிக்கலாமா? இந்த கேள்விக்கு ஜீசஸ் வந்து பைபிளில் ஒரு அழகான பதில் சொல்லியிருக்கிறார். அந்த பதில் தான் Matthew eighteen twenty one, மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனம். இது நான் இருந்து தெரிகிறதுனால நான் இதை சொல்கிறேன். ஆனால் எல்லா சமயங்களையும் எல்லா ரிலீஜியன்லேயும் அது ஹிந்துவிசமாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், புத்திஸ்டாக இருக்கலாம், சீக்காக இருக்கலாம், எல்லாருடைய மத புத்தகங்கள்லையும் மன்னிப்பை பற்றி அழகான பல பேரபிள்ஸ் வந்து சொல்லியிருப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு இதை மக்களோட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக நான் இந்த எக்ஸாம்பிள் எடுக்கிறேன். இதில் ரிலீஜியன் முக்கியம் இல்லை, அதில் சொல்ல வர கருத்து என்ன அப்படின்றத தான் நம்ம டிஸ்கஸ் பண்ணுறோம். இதில் மேத்யூ எயிட்டீன் டுவெண்ட்டி ஒனில் அந்த வசனம் என்ன சொல்லுதுன்னா, ஏன் மன்னிக்கணும், மன்னிக்கிறது நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளவு முக்கியம் அப்படின்றது தான் இந்த வசனம் வந்து சொல்லுது. வாங்க, இந்த பயணம் நம்ம மனசுக்கு ஒரு விடுதலையை கொடுக்கட்டும். இப்போ பைபிளில் இருக்க அந்த குட்டி கதையையும் அதை தழுவின நிகழ்வுகளையும் பற்றி பார்க்கலாம். இயேசு கிறிஸ்து தன்னோட சீடர்களுக்கு ப்ரீச் பண்ணிட்டு இருக்காரு. அப்ப இயேசுவோட முக்கிய சீடரான பேதுரு, பேதுருனா பீட்டர், பீட்டர் வந்து இந்த கேள்வியை வந்து இயேசுட்ட கேட்கிறார். ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமா தப்பு செஞ்சா நான் அவனை எத்தனை முறை மன்னிக்கலாம்? ஏழு முறை மன்னிக்கலாமா? ஏன் வந்து பேதுரு ஏழு முறை அப்படின்னு கேட்கிறாருன்னா அதுக்கு ஒரு ரீசன் இருக்கு. யூதர்களோட சட்டப்படி ஒருத்தரை மூணு முறை மன்னிக்கணும். ஆனா பீட்டர் ஒரு படி மேலே போய் ஏழு முறைன்னு கேட்கிறார். ஏழு என்பது யூத கலாச்சாரத்துல ஒரு முழுமையான பரிபூரணமான எண். செவன் வந்து அவங்க வந்து ஒரு பரிபூரணம் அப்படின்றத தான் ஏழு வந்து யூதர்கள் இதுபடி சொல்றாங்க. அது அப்ப என்ன மீன் பண்ண வர்றாருன்னா, நான் முழு மனசோட மன்னிக்க தயாரா இருக்கேன், ஏழு முறை அவன் தவறு செஞ்சாலும் நான் அவனை மன்னிக்க ரெடியா இருக்கேன், இது வந்து கரெக்டா அப்படின்னு இந்த கொஷினை வந்து ஜீசஸ்ட வந்து பீட்டர் வந்து கேட்கிறார். ஆனா ஜீசஸோட பதில் பீட்டரை மட்டுமல்ல, அங்க இருந்தவர்களை மட்டுமல்ல, நம்ம எல்லோரையுமே ஆச்சரியப்பட வைக்கும். ஜீசஸோட பதில் என்ன தெரியுமா? ஏழு தரம் மட்டுமல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். அப்படின்னா என்ன? ஏழு எழுபது தரம் அப்படின்னா எழுபது முறை ஏழு முறை. இப்போ seventy into seven four ninety, நானூற்றி தொண்ணூறு முறைன்னு கணக்கு. இது வந்து லிட்ரலாக இப்படி ஃபோர் நைன்ட்டி டைம்ஸ் மன்னிக்கணும் அப்படின்னு இல்லை. இதுக்கு மீனிங் என்னென்னா கணக்கே கிடையாது, எண்ணற்ற முறை அப்படின்றது தான் அவர் மீன் பண்ண வராரு. மன்னிப்புக்கு ஒரு லிமிட் இல்லை, அதுக்கு ஒரு கணக்கே கிடையாது. நீ ஒருத்தரை தொடர்ந்து மன்னிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன் இப்படி சொல்கிறாரு? நம்ம வந்து சாதாரண மனுஷங்கள், நம்மளால் இப்படி யோசிக்க முடியாது, எப்படி என்னால் மன்னிச்சுக்கிட்டே இருக்க முடியும்? பட் அதுக்கு பின்னாடி இருக்கிற ரீசன்ஸை வந்து நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா அது வந்து நம்மளுக்கு புரியும். மன்னிப்பு என்பது அடுத்தவர்களை விடுவிக்கிறது அல்ல, அது நம்மை நாமே விடுவித்து கொள்வது. ஒருத்தர் மேலே கோபமோ வெறுப்போ இருக்கும்போது அது நம்ம மனசுல ஒரு பாரமாக உட்காந்துடும். அந்த பாரம் நம்மளை தூங்க விடாது, சிரிக்க விடாது, சிந்திக்க விடாது, நிம்மதியாக இருக்க விடாது.
இதை நம்ம எல்லாமே ஃபீல் பண்ணியிருக்கோம். ஒருத்தவங்க மேலே ஒரு கோபம் இருக்கும்போது தப்பு நம்ம செய்யாமல் கூட இருந்திருக்கலாம், நம்மளுக்கு யாரோ வந்து ஒரு குற்றத்தை செஞ்சுருக்கலாம். ஆனால் நம்மளை வந்து அது வந்து நிம்மதியாகவே இருக்கக்கூடாது, இருக்க விடாது. நம்மளோட பீஸ் போயிரும். அந்த கோபம் வந்து நம்மளுக்குள்ளேயே இருந்து அவங்க பண்ண அந்த தப்பு நம்மளை வந்து நம்ம அவங்க மேலே திருப்பி அவங்கள மன்னிக்காமல் இப்படி பண்ணிட்டாங்களே பண்ணிட்டாங்களேன்னு யோசிக்கிறப்ப அந்த கோபம் நம்மளுக்குள்ள ஒரு நிறைய மாற்றங்களை வந்து ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த பாரம் நம்ம கூடவே இருக்கும். ஸோ இந்த வசனம் நமக்கு வந்து ஒரு பெரிய பாடத்தை சொல்லுது. மன்னிப்பு என்பது ஒரு பலவீனம் அல்ல, அது ஒரு பெரிய பலம். நாம் மன்னிக்காத வரைக்கும் நம்ம மனசுக்குள்ளே இருக்க வெறுப்பு நம்மளையே சாப்பிட்டுடும். நம்ம மனசுல சமாதானம் இருக்காது, நம்ம நிம்மதியாக இருக்கவே முடியாது. ஜீசஸ் சொன்ன மாதிரி ஒருத்தர் வந்து நம்மளுக்கு ஒரு தப்பு செஞ்சிருந்தா அவங்கள நம்ம வந்து மன்னிக்கணும். ஏழு முறை இல்லை, ஏழு எழுபது முறை. நாம் மன்னிக்க மன்னிக்க நம்மளுடைய மனதிற்கு விடுதலை கிடைக்கும். இதை வந்து அவர் ஒரு குட்டி ஒரு கதையோடு சேர்த்து பீட்டருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அந்த கதையையும் நம்ம கவனிச்சோம்னா அது நம்மளாலையும் வந்து ரிலேட் பண்ணிக்க முடியும். ஜீசஸ் வந்து இந்த கதையை வந்து பீட்டருக்கு சொல்கிறாரு. பீட்டருக்கும் அங்கே கூடியிருந்த அவருடைய சீடர்களுக்கும் ஷேர் பண்ணுறாரு. ஒரு ராஜா கிட்ட ஒரு ஊழியன் இருந்தான். அந்த அவன் வந்து ராஜாவுக்கு பத்தாயிரம் தாளந்து கடன் பட்டு இருந்தான். பத்தாயிரம் டேலண்ட்ஸ் அப்படின்னா அந்த காலத்தில் ஒரு பெரிய அளவு பணம். இப்போ இருக்கிற இதுக்கு பல கோடி ரூபாய்க்கு சமம். அந்த ஊழியனால அந்த பணத்தை திருப்பி கொடுக்கவே முடியாது. ராஜா அவன்கிட்ட பணத்தை கேட்டப்போ அந்த ஊழியன் அழுதான். ராஜா, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் எல்லா பணத்தையும் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு காலில் விழுந்து கெஞ்சினான். ராஜாக்கு அவன் மேல் இரக்கம் வந்துச்சு. அந்த ஊழியனால கடனை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு ராஜாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால ராஜா அவனுடைய முழு கடனையும் மன்னிச்சுட்டு, சரி நீ கடனை திரும்பி கொடுக்க வேண்டாம், நீ சுதந்திரமா போ அப்படின்னு சொல்லி அவனை மன்னிச்சு அனுப்பிட்டார். இந்த ஊழியனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவன் சந்தோஷமா வீட்டுக்கு போயிட்டு இருந்தான். அப்போ அவன் போயிட்டு இருக்கப்ப அவனோட கூட வேலை செய்கிற இன்னொரு ஊழியன் இவன்கிட்ட நூறு தினார் கடன் வாங்கியிருந்தான். நூறு தினார்னா ஒரு சின்ன அமௌண்ட்டு தான். இவன் அவனை பார்த்த உடனே என் கடனை திருப்பி கொடு அப்படின்னு அவனை பிடிச்சி மிரட்டிட்டு இருந்தான். அவன் அழுதுட்டு இவன் ராஜாட்ட கெஞ்சின மாதிரி அவன் வந்து இவன்கிட்ட கெஞ்சுறான், எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, நான் திருப்பி கொடுத்துட்றேன். இவனுக்கான இரக்கமே வரல, மனசு இறங்கவே இல்லை. முடியாது, நீ உடனே பணத்தை கொடு, இல்லைன்னா ஜெயிலில் பிடிச்சி போட்டுருவேன் அப்படின்னு அவன்கிட்ட மிரட்டிட்டு இருந்தான். இந்த விஷயம் ராஜா காதுக்கு போயிடுச்சு. ராஜாக்கு பயங்கரமாக கோபம் வந்துச்சு. ராஜா அவனை கூப்பிட்டார். நான் உன்னோட பெரிய கடனை மன்னிச்சேனே, நீ உன் கூட வேலை செய்கிற அந்த சிறிய ஊழியனுடைய சின்ன கடனை மன்னிக்கல, உனக்கு இரக்கம் இல்லையா அப்படின்னு கேட்டார்.
ராஜாவுடைய கோபம் என்ன ஆச்சுன்னா, அவர் கொடுத்த தீர்ப்பை அவரே மாற்றிட்டார். நான் வந்து இவன் என்னுடைய கடனை திருப்பி கொடுக்காத காரணத்தினால இவனை வந்து ஜெயிலில் அடைக்கிறேன், திருப்பி தர்ற வரைக்கும் இவன் ஜெயிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டார். இந்த கதையை சொன்னதுக்கப்புறம் ஜீசஸ் வந்து பீட்டருக்கு பதில் சொல்கிறார். ஏழு தரம் மட்டுமல்ல, ஏழு எழுபது தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு திருப்பி சொல்கிறார். இயேசு இந்த கதை மூலமாக என்ன சொல்ல வரார்னா, அந்த ராஜா யாரு? கடவுள். அந்த ஊழியன் யாரு? நம்ம எல்லாரும். அந்த பெரிய கடன் என்ன? நம்ம நான் நம் பாவங்கள், நம்ம செய்கிற எல்லா தவறுகள் எல்லாமே. அந்த நூறு தினார் கடன், அந்த குட்டி ஊழியன் வாங்கின அந்த குட்டி கடன் வந்து மற்றவர்கள் நமக்கு செய்கிற சின்ன சின்ன தவறுகள், தப்புகள், சில விஷயங்கள் எல்லாம். இதோட மாரல் என்ன சொல்ல வர்றாருன்னா, கடவுள் நம்மளோட பெரிய பாவங்களை, பெரிய தப்புகளை மன்னிக்க தயாராக இருக்கிறார். ஆனால் நம்ம மற்றவங்க செய்கிற சின்ன சின்ன தப்புகளை மன்னிக்க மாட்டோம்னு சொல்கிறோமே, இது நியாயமா? நம்மளுடைய பெரிய தவறுகளை அவர் மன்னிக்க தயாராக இருக்கும் பொழுது நமக்கு சிலர் செய்த சிறிய தவறுகளை நாம் மன்னிக்காவிடில் நம்முடைய பாவங்கள் எப்படி மன்னிக்கப்படும்? இது நியாயமா? மன்னிக்காத மனசு ஒரு வெயிட்டான பெட்டி மாதிரி. ஒருத்தர் உங்களை ஏமாத்திட்டாங்க, காயப்படுத்திட்டாங்க, அந்த கோபத்தை வெறுப்பை ஒரு பெட்டியில் போட்டு பூட்டி உங்கள் தலை மேலே வச்சுட்டு நடக்கிறீங்க. அந்த பெட்டிக்குள்ளே இருக்க கோபமும் வெறுப்பும் உங்கள் கூடவே எல்லா இடத்துக்கும் வரும். நீங்கள் சந்தோஷமாக இருக்கும்போது கூட அந்த பெட்டி உங்களை நிம்மதியாக இருக்க விடாது. அது ஒரு விஷம் மாதிரி. அது உங்களை மட்டுமே பாதிக்கும், அவங்களுக்கு அது தெரியவே தெரியாது. ஆனால் நீங்கள் அவங்கள மன்னிக்கும் போது என்ன நடக்கும் தெரியுமா? அந்த பெட்டியை தூக்கி எறிகிறீங்க. அந்த பாரம் உங்கள் தலையிலிருந்து இறங்கிவிடும். உங்கள் மனசுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும். அந்த நிம்மதி தான் மன்னிப்போட உண்மையான பரிசு. இப்போ இந்த மன்னிப்புக்கும் சயின்ஸுக்கும் சயின்டிஃபிக்காக மன்னிக்கிறதுக்கு ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்கா? நம்ம மன்னிக்கிறதுனால நம்ம உடம்புல வேற ஏதாவது மாற்றங்களோ இல்லை சயின்டிஃபிக் ஆங்கிளில் இந்த டாப்பிக்கை நம்ம எப்படி ரிலேட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, மன்னிப்புக்கும் அறிவியலுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்குது. நம்ம யாரையாவது மன்னிக்காமல் இருக்கும்போது நம்ம உடம்புல கார்டிசால்னு ஒரு ஹார்மோன் அதிகமாக சுரக்குமா. இந்த ஹார்மோன் மன அழுத்தத்தை அதிகரிக்கும், அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை வந்து ஜாஸ்தி பண்ணுற ஹார்மோன். இந்த ஹார்மோன் அதிகமாக சுரக்கும்போது நம்மளுடைய ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷர் அதிகமாகும். நம்மளுடைய ஹார்ட் பீட் வந்து வேகமாக, அதாவது இதயம் வந்து வேகமாக துடிக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையும். ஆனால் நம்ம மன்னிக்க கற்றுக்கிட்டோம்னா இந்த ஹார்மோனோட சுரப்பு வந்து குறையும், நம்ம மனசு நிம்மதியாக இருக்கும், நம்ம உடல் ஆரோக்கியமாக இருக்கும். இதுதான் அறிவியல் உண்மை. மன்னிப்பு உங்கள் மனசுக்கு மட்டும் நல்லதல்ல, உங்கள் உடலுக்கும் நல்லது. யாரோ ஒருத்தவங்க செய் நம்மளுக்கு செய்கிற தவறால் நம்மளே ஏன் நம்ம உடம்பையும் பாதிச்சுக்கணும்? அதனால மன்னிப்பு நம் மனதிற்கு மட்டுமல்ல, உடலுக்கும் ஒரு நல்ல மருந்து. மன்னிச்சிடணும் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப easy. The pain of betrayal அப்படிங்குவாங்க. நம்ம வாழ்க்கையில் ரொம்ப நம்பின ஒருத்தர் நம்ம மனசை உடைக்கும்போது அந்த வலி சாதாரண வலி இல்லை, அது ஒரு காயம். அந்த காயத்திலிருந்து ரத்தம் வராது, ஆனால் மனசில் ஒரு எரிச்சல் இருக்கும். அந்த நேரத்தில் யாராவது வந்து மன்னிச்சிடுன்னு சொன்னால் நம்ம மனசுக்குள்ளே ஒரு கோபம் வரும். எப்படி மன்னிக்கிறது? நான் பட்ட வலி, என் குடும்பம் அனுபவித்த வேதனை இவங்களுக்கு தெரியுமா? இவங்களால என் சந்தோஷத்தை திருப்பி கொடுக்க முடியுமா அப்படின்னு தோணும். உண்மைதான். அந்த வலியை புரிஞ்சிக்காம யாரும் மன்னிக்க சொல்ல முடியாது. மன்னிப்பு என்பது ஒரு டெசிஷன். அந்த முடிவை எடுக்கிறதுக்கு வலி இருக்கும்போது ரொம்ப கஷ்டம். அந்த வலியை தாண்டி வர்றதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். ஜீசஸ் சொன்ன அந்த கதை மாதிரி தான். அவ்வளோ பெரிய தப்பை நான் மன்னிக்கும்போது உங்களுக்கு சிறிய சிறிய தவறுகள் செய்தவர்களை நீங்கள் மன்னிக்காம இருந்தா உங்களுடைய பெரிய தவறுகளை நான் எப்படி மன்னிப்பது? இதை தான் வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். இதை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டோம்னா மன்னிப்பு என்பது ஒரு பவரான ஒரு செயல். ஆனால் மன்னிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு பவர் தான். ஏன்னா அந்த கோபம் நம்மளை வந்து பாதுகாக்குதுன்னு நம்ம மனசு நினைக்கும். இனிமே யாரும் நம்மளை காயப்படுத்த முடியாது, ஏன்னா நான் யாரையும் நம்ப போகிறதில்ல, யாரையும் மன்னிக்க போகிறதில்ல அப்படின்னு ஒரு நம்மளை சுற்றி வந்து ஒரு வேலி கட்டிகிட்ருப்போம். பட் அதிலிருந்து நம்ம வெளியே வரணும். அதிலிருந்து வெளியே வந்து அதை மன்னிக்கணும், அதை மறந்துடணும் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு ஈஸியான விஷயம் இல்லை. அந்த ஃபர்கிவ்னஸ் வந்து ஒரு பெரிய விஷயம். அதை நம்ம பண்ணிட்டோம்னா நம்மளுக்கும் வந்து ஒரு நிம்மதி கிடைக்கும். சொல்கிறது எல்லாமே வந்து ரொம்ப ஈஸி தான், ஆனால் செய்கிறது வந்து அவ்வளோ ஈஸி இல்லை. பட் நம்ம ட்ரை பண்ணோம்னா அது நம்ம மனசுக்கும் உடம்புக்கும் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. சரி, இவ்வளோ நேரம் பேசிட்டோம். இப்போ சின்னதாக ஒரு முடிவெடுங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்கள் மனசில் யாராவது ஒருத்தர் வந்து போனாங்களா? நீங்கள் யாரையாவது மன்னிக்கணும்னு தோணுதா? அவங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. இல்லைனா அவங்க கிட்ட பேச முடியலன்னா உங்கள் மனசுக்குள்ளேயே அவங்கள மன்னிச்சிடுங்க. மன்னிப்பு என்பது ஒரு பரிசு. அந்த பரிசை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும்போது உங்கள் மனசுக்கு ஒரு விடுதலை கிடைக்கும். அந்த விடுதலையை இப்பொழுதே அனுபவியுங்கள்.
இந்த கிறிஸ்தவ மதத்தில், அதுவும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் மத்தியில் பாவ மன்னிப்பு அப்படின்னு ஒரு சடங்கே இருக்குது. அப்படி ஒரு நாள் வந்து ஒரு ஃபாதர் வந்து பாவ மன்னிப்பு கொடுக்கறதுக்காக அந்த சேரில் உட்காந்துருந்துருக்கார். அப்போ ஒரு சின்ன பையன், ஒரு பதினைந்துலேருந்து ஒரு இருபது வயதுக்குள்ளே ஒரு வாலிபர், அவர் வந்து ஃபாதர்கிட்ட வராரு. அப்போ ஃபாதர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, பாவ மன்னிப்பு கொடுக்கணுன்னா நீ என்ன செய்யணும், நீ என்ன பண்ணனா உன்னுடைய பாவங்கள் வந்து மன்னிக்கப்படும் அப்படின்னு. அதுக்கு அந்த பையன் டக்குன்னு ஆன்சர் சொல்லியிருக்கான், முதல்ல நான் பாவம் செய்யணும், பாவம் செஞ்சால் தானே என் பாவத்தை மன்னிக்க முடியும் அப்படின்ட்டு. ஸோ இந்த மாதிரி எதிர்மறையாக தப்பாலாம் நம்ம வந்து யோசிக்கக்கூடாது. நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டுமானால் நமக்கு பிறர் செய்த பாவங்களையும் நாம் மன்னிக்க தயாராக இருத்தல் வேண்டும். அதுதான் அது நம்ம க செய்கிற கரெக்டான செயல்.
இந்த வீடியோவோட கருத்து உங்கள் மனசுக்குள்ள ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கும்னு நம்புகிறேன். இந்த மாதிரி விஷயங்களை நாம் எல்லோரும் பேசணும். இந்த பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணுன்னாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் உங்கள் மனசையும் உடலையும் நல்லா பார்த்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.